அழகந்தில்லா அழகா அழகா இறப்பினாலே அவசியம் அவசியம் வாய்ந்த இந்த நிகழ்வினுடைய முஸ்லிம்கள் முசல்மான்கள் வகுப்பு திருத்த அல்லது திருட்டு அல்லது ஒழிப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் கோரிக்கையோடு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மௌலானா மௌலவி அப்துல்லா சிராஜி பாஜில் பாக்கி அவர்களே வரவேற்புரை ஆற்றி அமைந்திருக்கின்ற மாநகர ஜமாத்து உலாமனுடைய அருமை செயல் வீரர் பி ஏ அப்துல் ரஹ்மான் உலுமி அஜத் அவர்களே இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளராக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஜமாத்தினுடைய இமாம் மரியாதைக்குரிய ஏ அப்துல் மாலிக் சிராஜி அவர்களை நிகழ்வில் துவக்குவரை ஆற்றி சென்றிருக்கின்ற மௌலான எம் எம்ஏ அப்துல் ரஹீம் இம்தாதி அவர்கள பாராளுமன்றத்தில் நடந்திருக்கின்ற செய்திகளை முன்னெடுத்திருக்கின்ற பணிகளை பதிவு செய்து சென்றிருக்கின்ற அருமை பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா அவர்களே மேடையில் அமர்ந்திருக்கின்ற பாராளுமன்ற பொள்ளாச்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அருமையன் என் கே ஈஸ்வரசாமி சாமி அவர்கள மரியாதைக்குரிய சுன்ன ஜமாத் கொள்கை கூட்டமைப்பினுடைய தலைவர் இணையத்துள்ளா ஹாஜியார் அவர்களே கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாத்துடைய தலைவர் ஏ ஆர் பசீர் அகமது அவர்கள விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் சுஷி கலையரசன் அவர்களே மேடையில் அமர்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் அப்பாஸ் அவர்களே காதரணன் அவர்களே சிலவேரத்துடைய பேரு விடுபட்டிருக்கலாம் இருக்கலாம் இந்த நிகழ்வை செவிமடுத்து அதன் வாயிலாக சமூக மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வீரியப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் பங்கெடுத்திருக்கின்ற அருமை சகோதர சகோதரிகளை நம் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்ற நின்றவட்டுமாக அநீதியான ஆட்சியாளர்களுக்கு எதிராக வலுவான குரல் எழுப்பக்கூடிய வல்லமையை நம்பிக்கையை வல்ல இறைவன் தருவானாக இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களாக எனக்கு தெரியும் அண்ணன் மாலிக் சிராஜி அவர்களும் அப்துல் ரஹ்மான் உலுமி அவர்களும் மாநகர மாவட்ட வந்து கடுமையாக களத்தில் நின்று இந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஜமாத்துல்லாமுடைய மாநில முடிவை செயல்படுத்துவதற்காக அனைவருடன் இணைந்து இருபது நாட்களாக கடுமையாக நோன்பு காலத்திலிருந்து பணி செஞ்சிட்டு இருக்கிறாங்க அந்த நேரத்தில் கோவை மாவட்டத்தில் கோவையில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வீரியமிக்க போராட்டத்தையும் கையில் எடுக்கணும் ஒரு பேரணியை ஏற்பாடு செய்ய வேண்டும் கண்டன போராட்டத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் நோக்கத்தில் ஏற்பாடு செய்கின்ற போது சில சகோதரர்கள் சொன்னாங்க ரெண்டு போராட்டமா எதுக்கு செய்யறீங்க ஒற்றை போராட்டமாவே செஞ்சிடலாமே சமூகத்துடைய பிரிவினை நீங்க காட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க நாங்க நாங்க சொன்னோம் ஒற்றுமையா தான் இருக்கின்றோம் அது இளைஞர்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய போராட்டம் அரசு அதிகாரிகளுடைய செவிகளுக்கு ஆணித்தரமாக நம்மளுடைய உணர்வுகளை வெளிக்காட்ட வேண்டும் என்கிற ஒரு போராட்டத்தை கோவை முஸ்லீம்கள் நடத்தினார்கள் கோவை மாவட்ட அனைத்து ஜமாத்துகள் இஸ்லாமிய அமைப்புகள் அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைந்து நடத்தலை மக்கள் தான் நடத்துறாங்க நம்ம ஒருங்கிணைச்சோம் இந்த போராட்டம் எதற்காக இந்த கண்டன பொதுக்கூட்டம் எதற்காக இந்த இந்த சட்ட திருத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆபத்துகளை சரியான முறையில இஸ்லாமிய சமூக சொந்தங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அதன் வாயிலாக இந்த போராட்ட களத்தை வீரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார் ஏன் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு சொன்னா இதனுடைய ஆபத்துகளை ஜமாத்துகளுடைய நிர்வாகிகளே சரியாக உணரவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன் என்கிட்ட பேசும்போது சில ஜமாத்து நிர்வாகிகள் கூட சொல்றாங்க நீங்க மிகைப்படுத்தி பேசுறீங்க போல தெரியுது இருக்கக்கூடிய ஆபத்துகளை நீங்க மிகைப்படுத்தி பேசுறீங்க போல் இருக்கு அப்படியெல்லாம் சொத்துக்களை அபகரிச்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு வாதத்தை சிந்தனையோடு நம்ம மக்கள் இருக்கிறாங்க அதனுடைய விளைவுதான் இன்னும் கூட ஒரு இத்தனை மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல பதினைந்தாயிரம் இருபதாயிரம் மக்கள் தான் அந்த பேரணிக்கு கலந்துக்கிறாங்க இந்த இந்த பொதுக்கூட்டம் கூட ஜமாத்து நிர்வாகியால் முக்கியமான ஆளும்கள் எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய நிகழ்வுன்னு சொன்னா நம்ம எடுத்துக்கலாம் அந்த ஆபத்தை சரியா உணரலைங்கிறதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது எந்த அளவுக்கு ஆபத்து இதுல இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா சரியாக இன்னும் ஒன்னு ரெண்டு மாசத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய கேரளா தமிழ்நாடு கர்நாடகா போன்ற மாநிலங்களை தவிர பிற மாநிலங்களில் எல்லாம் இந்த வகுப்பு வாரியத்தினுடைய நிர்வாகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தான் நிர்வாகிகளாக இருப்பார்கள் என்பதுதான் ஏதாவது ரொம்ப எல்லாம் கிடையாது அதிகபட்சமாக இரண்டு மாதம் ஏன் குறிப்பிட்டு சொல்றான அருகில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்தில் இந்த அமைபட்ட அமெண்ட்மெண்ட் பிரகாரம் நிர்வாகத்தை நாங்க ஏற்படுத்துவோம் ஏன் கேரள அரசாங்கம் உடனடியாக சொல்றாங்க இங்க தமிழக அரசு நம்ம தமிழ்நாட்டிலேங்க இப்ப இருக்கக்கூடிய அஞ்சாம் தேதி பாஸ் இந்த வர்ப்பு அமெண்ட்மெண்ட் பில்லு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஐந்தாம் தேதி ஜனாதிபதியுடைய ஒப்புதலோடு நிறைவேற்றப்பட்டிருக்குது இன்றைய தேதியில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வகுப்பு வாரியத்தினுடைய ஆலோசனை கூட்டத்தை கூட்ட முடியாத சூழ்நிலையில் ஏன்னா கூட்டுனா சட்டவிரோதம் உடனடியே இங்க வந்து நம்ம நிர்வாகத்தை மாற்றி அமைக்க வேண்டிய சூழல் இருக்கு எது மாற்றி அமைக்க வேண்டியதா இருக்கு இன்னைக்கு கூட பார்க்கணும் எப்படி வக்வாரியம் இருக்கு உறுப்பினர்கள் எப்படி தேர்வு செய்யப்படுறாங்க பேர் தேர்வு செய்யப்படுறாங்க இப்ப தேர்வுல இருக்கக்கூடிய செட்டப் அதாவது எப்படி இருக்குன்னு சொன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர் செலக்டர் பாடி அவர் மக்களால் ஓட்டளிப்பு செய்யப்பட்டு தேர்வு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாம் செலக்டெட் பாரி மக்களால் தேர்வு செய்யப்படுறவங்க ரெண்டு முத்த வள்ளி இவர்களும் கண்மூடி போடுறவங்கள் இல்ல தமிழ்நாட்டில இருக்கிற அனைத்து முத்த வழிகளும் தேர்வு செய்யப்படக்கூடிய இரண்டு முத்த ரெண்டு பால் கவுன்சில் உறுப்பினர்கள் இஸ்லாம் நான் சொன்ன கூறி எல்லாமே இஸ்லாமியம் அந்த சட்டத்துல முன்னால் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல நிறைவேற்றப்பட்ட சட்டத்துல சட்டத்துல பாராளுமன்ற முஸ்லிம் உறுப்பினர் இரண்டு முஸ்லிம் சட்டமன்ற உறுப்பினர் இரண்டு முஸ்லிம் முத்தவல்லிகள் ரெண்டு பார் கவுன்சில் முஸ்லீம் உறுப்பினர்கள் ஒரு சன்னி வாரியத்தினுடைய மார்க் அறிஞர் ஒரு சியா வாரியத்தினுடைய ஒரு அறிஞர் ஒரு சமூக சேவகர் மாநில அரசு நியமிக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் முஸ்லிம் அதிகாரி இந்த பதினோரு பேர் கொண்டதுல இந்த வகு வாரியத்தினுடைய தமிழ்நாட்டில் இருக்கு அவங்க கூட்டத்தை கூட்ட முடியாத சூழல் இருக்கிறாங்க ஒன்று தமிழக அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கின்ற இந்த வகுப்பு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை அமுல்படுத்த மாட்டோம் என்கிற சட்டமன்ற தீர்மானத்தை முன்மொழிந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அதை நம்ம கூட்டத்தையே போடக்கூடிய சூழ்நிலை அரசாங்கம் இந்த சட்ட திருத்தத்துல எது மாதிரியான ஒரு ஸ்ட்ரெக்சரை கொண்டு வந்திருக்கிறாங்க தேர்வு முறையை கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் முஸ்லீம் இருக்கிறான் இல்லாமையும் இருக்கலாம் எனக்கு முன்னாடி பேசிய அருமைக்குரிய எம்பி அவர்கள் தெளிவாக அதை பொறுமையா சுட்டி காமிச்சாங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் முதல்ல எலக்டர் பாடி செலக்டர் பாடி ஒரு ரெண்டு பேர் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களை ஒருத்தராக பண்றாங்க வா அதாவது முதல்ல இருந்த ரெண்டு சட்டமன்ற உறுப்பினரைய ஒருத்தரா குறைச்சிட்டு என்ன பண்றாங்கன்னா வார்டு கவுன்சிலர் ரெண்டு பேர்த்த போடுறாங்க எதற்காக போடுறாங்கன்னு நான் திரும்ப சொல்றேன் வார்டு கவுன்சில் ரெண்டு பேர் இருந்ததை ஒருத்தரா பண்றாங்க முத்தவளி எலக்டர் பாடி செலக்டர் பாடியில இருந்த ரெண்டு பேர்த்த ஒருத்தரா பண்றாங்க மாத்த அறிஞர் சன்னி பிரிவுல ஒருத்தர் ஒருத்தர் சமூக சேவகர் நான் கேட்டகரியில ரெண்டு பேர் மாநில அரசு நியமிக்கக்கூடிய ஒருத்தர் பேர் பதினோரு பேர் இத நல்லா கவனிங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஏற்கனவே முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்கிற சரத்தை நீக்கி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் இருந்தா எந்த பாராளுமன்ற உறுப்பினர் வருவாங்க ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சிக்கு பாராளுமன்ற உறுப்பினரே முஸ்லீம்கள் இல்ல அதுதான் எதார்த்த அப்படி கூட வச்சுக்கோங்க தமிழ்நாட்டில மாத்திக்கலாம் சட்டமன்ற உறுப்பினர்கள் வேலூர் இப்ராஹிம் போன்ற எவராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு மாநிலத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கத்தானே செய்வாரு அவரை தூக்கி அந்த குழுவுல போடுவாங்க இதுல முத்தவல்லி கேட்டகரியில மட்டும் ஒருத்தரை மாத்த முடியாது இஸ்லாமியர் தான் அங்க இருப்பாரு மார்க்க அறிஞர் பிரிவுல ஒருத்தர் இருப்பாங்க மார்க்க அறிஞர் சியா பிரிவுல ஒருத்தர் இருப்பாங்க மொத்தமாக மூணு பேர் மட்டும்தான் இஸ்லாமியர்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மீதம் இருக்கக்கூடிய சமூக சேவகர் கேட்டகிர இருக்கக்கூடிய ரெண்டு இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இருப்பாங்க மீதம் இருக்கக்கூடிய ஏழு பேரும் பிஜேபி அரசாங்கத்தால் நியமிக்கப்படக்கூடியவர்கள் தான் அந்த பொறுப்பில் வருவாங்க இது ஏன் அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம் நான் கேட்டகிரியில கொண்டு வர்றாங்க முஸ்லீம் அல்லாதவர்களை வந்து ஏன் நியமிக்கிறாங்கன்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எதிர்வரக்கூடிய காலத்துல கூட தேர்வு செய்யப்படக்கூடாது என்பதற்காகத்தான் கொண்டு வர்றான் முஸ்லீமராக இருக்கக்கூடாது அவர்களுக்கு இந்த தகுதி வழங்கக்கூடாது சட்டத்தை கொண்டு வந்தா பியூச்சர்ல எதிர்காலத்துல இதற்காக வேண்டிய ஒரு நாடாளுமன்ற பிஜேபி உறுப்பினரோ அல்லது இதற்காக வேண்டிய ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த கேட்டகரியில அவங்க கம்மி பண்றாங்க எவ்வளவு ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஒன்பது லட்சம் வக்பு சொத்து இருக்குன்னு சொல்றோம்

நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இதற்கான போராட்டங்களை ஏதோ பேரளவுக்கு வர்றோம் பேரளவுக்கு உட்காடுறோம் சொல்லி சொன்னா தமிழ்நாடு ஒருவேளை வேலை தவிர்க்கலாம் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இருப்பதால் திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பதால் ஒருவேளை கர்நாடகாவில் தப்பிக்கலாம் அடுத்தது பிஜேபி அரசாங்கம் வந்து அங்கு பிஜேபியை சேர்ந்தவர்கள் தான் வருவாங்க இதுல இன்னொரு ஆபத்து என்ன தெரியுங்களா இது போன்ற அல்ற செல்ற அதிகாரம் கிடைக்கும் என்பதற்காகவே பாரதிய ஜனதா கட்சி போன்ற மதவாத கட்சிகளுக்கு இஸ்லாமிய பெயரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தவறான நபர்கள் போய் இந்த அதிகாரம் கிடைக்குது இன்னைக்கு வேலை உறுப்பினர்கள் ஒரு பஞ்சாயத்து பார்க்க அவனெல்லாம் அவருக்கெல்லாம் ஒரு பவர் நான் மத்திய அமைச்சர்கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறேன் உங்களுக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனையை கிட்ட வாங்க சரி இது இது மாதிரி ஆட்காட்டிகள் தவறான வழியில் பிறந்த நாய்கள் எல்லாம் அந்த பொறுப்புக்கு வர்றதுக்கு வாய்ப்பாக அமைந்தது அதே நடக்கும் அதே நடக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறாங்க பிஜேபி ரெண்டாம் ரெண்டாம் முக்கால் கோடி சொத்து இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல என்ன நடக்கும் அங்க போலீஸுக்கெல்லாம் மினிமம் குவாலிபிகேஷன் தெரியும் ஒரு சைடுல பாரத பிரதமர் என்ன சொல்றாரு பாரத பிரதமர் ஆகாஷ் யோஜனா திட்டத்துல நாலு கோடி வீடுகள் கட்டி இந்தியாவுடைய வறுமை கோடுகளில் இருக்கக்கூடிய மக்களை நான் வறுமை கோடுக்கு மேல உயர்த்துறேன்னு சொல்றாரு பிரதமர் அப்படி சொல்றாரு உத்தரப்பிரதேச முதல்வர் என்ன பண்றாரு தினமும் வீடுகள் அறிகிறார் அந்த ஒருத்த கட்டுற இதையெல்லாம் என்ன காரணத்திற்காக இஸ்லாமியர்களை சொத்தற்றவர்களாக நிலமற்றவர்களாக கலாச்சாரங்களற்றவர்களாக மாற்ற வேண்டும் என்கிற சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக சோதனை அந்த விழிப்புணர்வு இல்லாத சமுதாயமா இருக்கு எனக்கு முன்னாடியே பேசி எம்பி அவர்கள் சொன்னாங்க இந்த சட்ட திருத்தம் வருவதற்கு காரணமே இஸ்லாமிய தான் அதுக்கு பெரிய வருத்தம் என்ன தெரியுங்களா அதுக்கு முன்னுதாரணம் சொன்னது கோவையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் எல்லாம் நெஞ்செல்லாம் குத்திடுச்சு உண்மையிலேயே வருத்தமாக இருக்கு ஏன்னா கோவையினுடைய சமூக பிரதிநிதிதான் நம்ம இருக்கணும் அதை சரியவே சரி செய்யக்கூடிய சூழ்நிலை நம்ம உருவாக்கணும்ங்கிற வருத்தம் எனக்கு எல்லாம் இருக்கு மரியாதைக்குரிய எம்பி அவர்கள் எங்கெல்லாம் போய் பேசுறாங்கன்னு தெரியல அங்கெல்லாம் போய் கோவையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல முன்னுதாரணம் சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு நம்மளுக்கு அவமானமாக போயிடும் இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பிரச்சனை நம்ம கிட்டத்தட்ட பத்து நாளா பாத்துக்கிட்டே தான் இருக்கிறோம் ஒரு வக்பு சொத்து ஒரு பிரச்சனைக்குரிய சொத்தாக மாறிவிட்டால் அதை நில அளவை செய்து அந்த சொத்து யாருக்கு உரியது என்பதை சொல்லக்கூடிய அதிகாரம் இந்த வக்பு வாரியத்தினுடைய கண்காணிப்பாளருக்கு இருப்பதை மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவருக்கான அதிகாரமாக இந்த வக்பு திருத்த மாத்தி இருக்கிறாங்க இதுல என்ன பிரச்சனை தினந்தோறும் பல்வேறு பிரச்சனைகளுக்காக நாங்க கலெக்டர் ஆபீஸ் கமிஷனர் ஆபீஸ் எல்லாம் கூட்டமைப்பு சார்பில் போயிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை எங்களோட சொல்றோம் ரொம்ப எளிவாக போயிடுறதுக்காக நம்ம காணமுன பகுதியில சரியாக இருபது கிலோமீட்டர் உள்ள போனீங்கன்னு சொன்னா காளம்பாளையம்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ஊர் அங்க பதினைந்து ஏக்கர் திப்பு சுல்தான் காலத்துல இருந்து வப்பாக பராமரிக்கப்படக்கூடிய ஒரு சொத்து இருக்கு காலம்பாளையம் ஆசூர்கானா அல்லாஹ் கோயில் காலேம்பாலே மாசூருக்கான முகமது ஏடம் இப்படி இருக்கக்கூடிய ஒரு பதினைந்து ஏக்கர் இடம் இருக்குங்க அதுல ஒரு ரெண்டு ஏக்கர்ல பள்ளிவாசலும் கபூர்ஸ்தானும் இருக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை கிளம்புது அந்த கபர்ஸ்தால இஸ்லாமிய அடக்கம் செய்ய அனுமதிக்க மாட்டோம் ஒரு பிரச்சனை நிறுவது இஸ்லாமிய சமூகத்துனுடைய பிரதிநிதி நாங்களெல்லாம் ஆஹ் நம்ம கூட்டமைப்பு சார்பில அங்க போய் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து அந்த டாக்குமெண்டோட அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு அது வக்கு ப்ராப்பர்ட்டி தான் என்ன சொல்றாங்க அங்க இருக்கக்கூடிய சில சக்திகள் மேட்டுப்பாளையத்தில் இருந்துட்டு காரமரையில ஒரு ரிட் என்ன போடுறாங்கன்னா அந்த இடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நாட்டார் தெய்வ வழிமுறைகள் அதாவது முன்னோர் தெய்வ வழிமுறை முறை எனக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாங்க இறந்துட்டாங்க அவருக்கு கோயில் உருவாக்குவாங்க இல்லையா அந்த கோயில் பெரிய முன்னோர்கள் வளர்க்கக்கூடிய அந்த கோயில் ஒண்ணு புதுசா உருவாயிருக்கு கிட்டத்தட்ட நாங்க பத்து இருபது வருஷமா இந்த இடத்தை கிராஸ் பண்ணி தான் அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இருக்கிறோம் அதனால இந்த இடம் எங்களுக்கு சொந்தமாக ஒரு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றத்துடைய மாவட்ட செயலர் மோதி அவர்கள் இருக்கிறாங்க தினம் தினம் தான் கலெக்டர் இதுக்கு முன்னாடி அருமையான ஒருத்தர் கலெக்டர் இருந்தார் கொஞ்சம் முற்றுந்தா வித்திருப்பார் அந்த சொத்தை அப்ப நாங்க போய் பேசுறோம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் பேசுறோம் என்ன சார் இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து டாக்குமெண்டோட இருக்கு இந்த வகு ப்ராபர்ட்டி நீங்க பாட்டுக்க அவங்க அந்த வழியில நடந்துட்டு இருந்தாங்க வேணும் இந்த சொத்துக்கு உரிமை கொண்டாடுறாங்கள நீங்க இதை கண்டிக்க வேண்டாமா உடனடியாக முஸ்லீம்களுக்கான சொத்துன்னு சொல்லி நீங்க அந்த உரிமையை கொடுக்க வேண்டாமா கஞ்சி காய்ச்சலுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க தொழிலுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க இப்படி விட்டீங்கன்னு சொன்னா நாங்க வந்து தமிழக முதல்வருடைய கவனத்துக்கு அந்த அந்த செய்தியை நாங்க கொண்டு செல்ல வேண்டியது இருக்கும் நாங்க போராட்டம் செய்ய வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் முழுவதும் நாங்க அங்க போய் உட்கார்றோம் கலெக்டர் வந்து இல்ல இல்ல நான் வந்து இந்த டாக்குமெண்ட் செக் பண்றேன் நீங்க உங்க சொத்து எந்த இருக்கான ஆவணத்தை கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க ஏன்டா இன்னைக்கு வந்தவன் ஏன் சொத்துன்னு சொல்ற அவன் தாக்க சொத்து ஆவணத்தை ஏன் எங்கே நூறாண்டு காலமாக இருக்கு நூத்தி பதினைந்து ஆண்டு காலமாக அந்த பள்ளிவாசல் இருக்கு கவல்தான் இருக்கு எங்கிட்ட டைம் சொத்தை கேக்குறேன்னு நம்ம எல்லா நிர்வாகிகள் சண்டைக்கு நின்ன பிறகு அவரு சொல்றாரு ஏமா நீங்க ஏதாவது கொஞ்சம் இடத்த குடுத்துடலாமல்ல எப்படி இருக்கிறாங்க பாருங்க சிந்தனை எப்படி இருக்கு பாருங்க எங்க நான் சொல்றது கோயம்புத்தூர்லங்க தமிழ்நாட்டுல ஊப்பியில சொல்லல இதே இதே ஆறு போராட்டத்துல திருப்பூர்ல நடந்த டிசம்பர் ஆறு போராட்டத்துல கூட இந்த பிரச்சனையை பேசணும் கடைசியாக ஆணைய அந்த ஆட்சியாளர் தலைமையில குழு அமைக்கப்பட்டு மனப்பூர்வமாக நாங்களும் சொல்றோம் சரி ஒரு வணக்க வழிபாட்டுக்காக கேட்கறாங்க ஒரு கோயிலுக்காக கேட்கிறாங்க தாழ்த்தப்பட்ட மக்களுடைய கோயிலு நடக்கிறதுக்கு வழி இல்ல உண்மை யதார்த்த அதுதான் சொல்லி அங்க இருக்கக்கூடிய எல்லாம் அந்த ஆசூர்கான இஸ்லாமிய வழிபாட்டு பலியாசனுடைய நிர்வாகிகளை அழைத்து வங்குபொருடைய நிர்வாகிகளுடன் ஆலோசனை செய்து ஒரு ஆறு சென்ட் இடத்தை தீர்மானமாக நிறைவேற்றி இந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு பொது வழியாக வரைக்கும் அந்த வழியை கொடுத்தது பிறகு கூட அந்த சொத்து முஸ்லீம்களுக்கு என்று இன்னும் இறுதி செய்யப்படலைங்க அந்த வழக்கு கோட்டுக்கு போயிருக்கு நான் கேக்குறேன் இதே சிட்டிவேஷன் இதே சூழ்நிலை உத்தரப்பிரதேச இருந்து வச்சுக்கோங்களேன் இந்த மார் பாடி அவரு நம்மளை பாடியாக்கி இருப்பாரு அந்த சொத்தை அவர் என்ன செஞ்சிருப்பாரு அது இந்துக்களுக்கு பாத்தியப்பட்டது இருபது ஆண்டு காலமாக இந்துக்கள் அந்த வழியில நடந்துகிட்டு இருந்தாங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று இருநூறு ஆண்டுகளுக்கு மேல இஸ்லாமியர்கள் பயன்பெற்றிருக்கிற அந்த சொத்தை இலகுவாக அவர் ஜட்ஜ்மெண்ட் எழுதியிருப்பார் இதான் இந்த பிரச்சனை ஆபத்து இல்ல நம்ம சொல்ல போக சொல்ல கலெக்டருக்கு அதிகாரம் கொடுத்துருவாங்க கலெக்டருக்கு அதிகாரம் எடுத்துருவான் எடுத்துருவான் அதற்காகத்தான் அதிகாரம் வழங்கப்படுகிறது சும்மா பேச்சுக்கு இல்ல இவ்வளவு விழிப்புணர்வு இருக்கக்கூடிய கோவை மாவட்டத்துல திராவிட மாடலுடைய ஆட்சி நடக்கக்கூடிய தமிழகத்தில் எப்படி நடக்குது பாருங்க இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஆபத்து இன்னொரு ஆபத்து நம்மளுடைய அனுபவத்திலேயே நான் சொல்றேன் சூழல் பள்ளியில லிமிடேஷன் ஆக்ட் என்று கூடிய நாற்பதாவது சரத்தை நீக்கி இருக்கிறாங்க இந்த அது என்ன சொல்லுது அந்த சட்டம் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வகுப்பு ப்ராப்பர்ட்டியில வகுப்பு ப்ராப்பர்ட்டியில ரெண்டு இருக்கு ஒரு வகுப்பு செய்யறது நேரடியாக இது அல்லாவுக்கானது எங்களுடைய வாரிசுகள் யாரும் இந்த சொத்துல தலையிட மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு வகுப்பு ப்ராப்பர்ட்டி இன்னொரு கேட்டகரி பாத்தீங்கன்னா இது அல்லாஹ்வுடைய இறை இறையிலத்திற்காக அல்லது நலக்காரியங்களுக்காக நாங்க வந்து வகுப்பு செய்யறோம் அதே நேரத்துல எங்களுடைய வாரிசுகள் அந்த சொத்தை கண்காணிப்பாங்கிற ஒரு கேட்டகரி அந்த இரண்டாவது கேட்டகரிய மத்திய அரசாங்கம் நாற்பதாவது சரத்தை நீக்கி என்ன சொல்லி இருக்கிறாங்க பனிரெண்டு ஆண்டு காலம் இந்த சொத்துல யார் அதுல குடியிருக்கவோ அனுபவிக்கவோ செய்யறாங்களோ அவர்களுக்கு அந்த சொத்தை உரிமை உரிமை கோர உரிமை இருக்கிறதுங்கிற ஒரு சத்தம் வரும் சூழல் இல்லைங்க நம்ம கோவை மாவட்டத்தினுடைய சூலூர்ல நான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னாடியுடைய மாவட்ட செயலாளராக பத்தாண்டுகளுக்கு முன்னாடி பணியாற்றுகின்ற நேரத்துல சூலூர் பள்ளிவாசல் வகுப்பு ப்ராபர்ட்டியினுடைய பள்ளிவாசல் அதனுடைய ஒன்னேகால ஏக்கர் மெயின் ரோட்ல இடம் இருக்கு ஒரு இந்து சகோதரர் என்ன பண்றாரு அவருடைய விவசாய பயன்பாட்டுக்காக அந்த இடத்துல இருந்து நாங்க தண்ணி எடுத்துக்கிறோம்னு ஒரு போரை போடுறாரு பள்ளிவாசல் நிர்வாகம் அந்த இடத்த பயன்படுத்துறதுல நீங்க எடுத்துக்கன்னு சொல்லி முப்பது பேர் ஐம்பது வருஷத்துக்கு முதல்ல விடுறாங்க அவர் என்ன பண்றாரு தண்ணியை எடுத்து பயன்படுத்தி கொண்டு வந்ததுக்கு பிறகு அந்த தண்ணியை விற்பனை செய்ய ஆரம்பிக்கிறார் அதுல நல்ல வருமானம் வருது அவருக்கு ஒரு நிலைக்கு மேல ஜமாத் நிர்வாகம் என்ன செய்யறாங்க இல்ல நீங்க வந்து தயவு செய்து அந்த இடத்த நீங்க கொஞ்சம் காலி பண்ணி கொடுத்துருங்க இவர் ருசி பார்த்துட்டார் இவருக்கு வருமானம் வந்துருச்சு முருகனிய சொல்றாங்க இல்ல இல்ல இந்த இடம் எனக்கு சொந்தங்கிறார் எப்படியா உனக்கு சொந்தம் இல்ல நான் பதினஞ்சு வருஷமா இங்க நான் பயன்பாட்டுல இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்றார் அந்த இடம் எங்களுடைய பயன்பாட்டுக்கு இருக்குன்னு சொல்றாரு உடனடியா நாங்க போறோம் அந்த இடத்த கெரவு பண்றோம் இருந்து நிர்வாகிகள் எல்லாம் வர்றாங்க நேரத்தை அருமை கருதி சுருக்கி சொல்றேன் எல்லாருமே அங்க போய் பிரஷர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இடத்த மீட்டு நீ இஸ்லாமியனுடைய வக்ஃபு சொத்தாக நினைக்கக்கூடிய இதுக்கு பல அவருக்கு லஞ்சம் கொடுத்து எங்க மேல வழக்கம் போட்டு பல பிரச்சனைகளை சந்தித்த பிறகு அந்த இடம் இன்னைக்கு முஸ்லிம் சொத்தாக காப்பாற்றப்பட்டு இருக்குது லட்சம் சொத்துகள்ல நாற்பது லட்சம் சொத்துகள் சொத்தா இருக்கு அதாவது சொத்துக்கள் ஐம்பத்தி மூணு சதவீத சொத்துக்கள் பயன்பாட்டில் இல்லாத சொத்துக்களாக இருக்கிறது அந்த சொத்துக்கள் எல்லாம் என்ன நிலையில் இருக்கும் ஒரு சொத்து பயன்பாட்டில் இல்லைன்னா என்னவாக இருக்கும் யாராவது ஒருத்தர் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாரு அந்த சொத்துக்கள் எல்லாம் பரிவாகக்கூடிய சூழ்நிலை அந்த லிமிடெட் வந்து ரத்து பண்ணது விளைவு அந்த சொத்துக்கள் எல்லாம் பன்னெண்டு வருஷத்துக்கு மேல யாரெல்லாம் அனுபவித்த அனுபவித்தார்களோ அந்த சொத்துக்கள் எல்லாம் தான் சொந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலே இந்த சட்டத்தின் மூலியமா இந்த சட்டம் ஒருவேளை பத்து வருஷத்துக்கு முதல்ல இருந்தால் சூழல் சொத்து அவருக்கு சொந்தமாயிருக்கும் அருமி சோதரே எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க மத நம்பிக்கையில வந்து அரசியலமைப்பு சட்டம் இருபத்தி ஆறாவது பிரிவு தெளிவாக சொல்லுகிறது மத உரிமைகளுக்கு எதிராக இந்த சட்டம் இந்த பாராளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்ற முடியாது மத உரிமைகளுக்கு எதிராக எப்படி கொண்டு வர்றாங்க மத நம்பிக்கைகளுக்கு எதிராக கொண்டு வர்றாங்க இங்க பல்வேறு மதங்களை சேர்ந்த நபர்கள் இருக்கிறாங்க இந்தியால வேற்றுமை ஒற்றும்தான் இந்த தேசத்தினுடைய அழகு பெருமை ஒரு இந்து சங்கரை நினைத்த முஸ்லீம்களுக்கு தானமாக கொடுக்கலாம் ஒரு முஸ்லீம் எவ்வளவோ கோயிலுக்கு தானமாக கொடுத்திருக்கிறாங்க நம்ம பல வரலாறுகளை படிக்கிறோம் திப்பு கூடிய ஒரு முஸ்லீம் மன்னர் பல கோயிலுக்கு இடம் கொடுத்திருக்கிறாரு கோவையில் இருக்கக்கூடிய பல கோயில்கள் முஸ்லிம்களுடைய மன்னர் கொடுத்தது இன்னைக்கு என்ன கொண்டு வர்றாங்க அஞ்சு வருஷம் நீஸ்லீமாக இருந்தால் மட்டுமே வகுப்பு செய்ய முடியும்னு சொல்லுவாங்க நீ யாருல எனக்கு ஸ்கேல் பண்றதுக்கு நீ யாரு எனக்கு சர்டிபிகேட் எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான மத ரீதியான ஒரு விஷயத்துல உள்ள வர்றாங்க அது போல இரண்டாவது கேட்டகரியில இருக்கக்கூடிய சொத்துகள்ல ஒரு கலெக்டர் நினைச்சாருன்னு சொன்னா கணவனை இழந்த பெண்களுக்காக அதாவது பெண்களுக்கு உரிமை கொடுக்கிறோம் என்கிற பெயர்ல நம்மளுடைய சரீரத்துல உள்ள நுணைகிறான் எப்படி வர்றான் கணவனை இருந்த பெண்ணுக்கு ஒரு கலெக்டர் நினைச்சாருன்னா வக்பு சொத்து அவர்களுடைய சுகபோகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுப்போம் சொல்றான் வக்பு சொத்து என்பது எனக்கு முன்னால் பேசிய பல பேர் சொல்லியிருப்பாங்க ஒவ்வொரு ஜெம்மாலையும் பேசியிருப்போம் வகுப்பு என்கிற அர்த்தமே நிறுத்து அந்த சொத்து அது ஓகே தொடர்ச்சியாக எந்த ஒரு சொத்து ஒருத்தர் பேர்ல இருக்காது இருக்கும் பேர்ல இருக்கும் அதுக்கப்புறம் மாறும் மாறிக்கிட்டே இருக்கும் வக்பு சொத்து ஒரு இடத்தில் நிக்க வேண்டும் அதனுடைய அர்த்தமே அதுதான் வக்பு என்றால் நிறுத்தி என்ற அர்த்தம் அந்த சொத்து அதோடு நிறுத்தப்பட வேண்டும் இறைவனுடைய பெயரில் நிறுத்தப்பட வேண்டும் ஆனா அந்த சொத்தை எப்படி கொண்டு வராங்க அந்த கலெக்டர் நினைச்சாருன்னா அந்த சொத்தை அந்த பெண்கள் திரும்பவும் தானமா கொடுப்பாங்க இதை விட நேரடியாக இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சரியத்தினுடைய உள்நுழைவு பெண்களுக்கு உரிமை கொடுக்குறோம் என்கிற பெயர்ல சரிய சட்டத்துக்குள்ள அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணாக சரிய சட்டத்துக்குள்ள உள்ள வரக்கூடிய இந்த பிரிவுகள் எல்லாம் மிகப்பெரிய ஆபத்து உருவாக்கக்கூடிய சூழ்நிலை அருமை சோதரர்களை நேரத்தின் அருமைகளை நிறைவு நான் திரும்பவும் சொல்றேன் இந்த சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்றால் கடந்த ரெண்டு நாளைக்கு முதல்ல போராட்டத்துல அருமைக்குரிய இமாம் சதுதீன் பாக்கி அவர்கள் சொன்னது மாதிரிதான் வேளாண் திருத்த சட்டத்தை இந்த தேசம் வாபஸ் வாங்கி இருக்கு நரேந்திர மோடி அவங்க வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால இல்ல பள்ளிவாசல பேசுனதுனால மட்டும் இல்ல உங்களோட நீங்க எதெல்லாம் சுகம் என்று நினைக்கிறீர்களோ அதை எல்லாம் தியானம் செய்யும் அந்த போராட்ட நீங்க வந்த மாற்றி அமைக்க வேண்டும் மாபெரும் கிருப்பியில சமூக சூழ்நிலை தமிழகத்துக்கு இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக இந்த வகுப்பு திருத்த சட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆபத்துகளையும் முதல் முதலாக இந்திய தேசத்துக்கு சுட்டி காட்டியது மரியாதைக்குரிய அண்ணன் என்பதை நான் பெருமையோடு காட்ட விரும்புகின்றேன் இந்த சட்ட அமெண்ட்மெண்ட் பில்லு தாக்கல் செய்யப்பட்ட உடனே ஈரோட்ட ஒரு கூட்டம் நடந்தது அதுமே நான் ராசா அவர்களுடைய இன்புட்டை வச்சுதான் நாங்க பேச பேச இவ்வளவு ஆபத்து இருக்குது என்பதை திராவிட மாடல் அரசாங்கத்துடைய அந்த அருமை எம்பி அவர்கள் தான் வெளியே கொண்டு வந்தாங்க இன்னும் நம்ம சமூக மக்கள் புரியாம இருக்காங்க அதனுடைய ஆபத்துகள் இந்த நேரத்தில் மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு திராவிட மாடல் அரசுடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுக்கு இஸ்லாமிய சமூகத்தின் சார்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்களுடைய சார்பாக இங்க வருகை இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிய சார்பாக மனமாறுந்த நன்றியும் பாராட்டுகளும் நிச்சயமாக நம்ம தெரியப்படுத்தும் அவங்க நமக்கு ஆறுதலாக இருக்கிறாங்க ஆனா எதை எடுத்து இலகுவாங்க கொடுத்துடமாட்டாங்க நம்மதான் போராடணும் மீண்டும் ஒரு சாமி வாக்குகள் மீண்டும் ஒரு போராட்ட கலங்களை முன்னெடுத்தால் தான் அந்த சப்தம் ரத்து செய்யப்படும் எதார்த்த என்பத சூழ்நிலை உணவு இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் எதை இன்னைக்கு இந்த போராட்டத்தை வந்துட்டோ ரெண்டு மணி நேரம் உட்காந்துட்டோ நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா எதையுமே தடுக்க முடியாது அருமை சகோதர சகோதரிகளே களத்துல இறங்கி கொண்டே இருக்க வேண்டும் நம்மளுடைய இந்த சட்டம் ரத்து செய்யப்படும் வரை இன்சார்குண்டான அனைத்து நம்பிக்கை இறைவன் வழங்க வேண்டும் அனைத்து நம்மளுக்கு அந்த போராட்ட குழுங்களை வழங்க வேண்டும் என்ற நேரத்தில் பிரார்த்தித்து வாய்ப்புக்கு உலமா சபைக்கு நன்றி தெரிவித்து விடப்பெறுகின்றேன் நன்றி அஸ்லாம் வலைக்கும் அரமத்துள்ள